உப்ப கரையிறனே நீரா, உன்னோட நினப்பா உள்ளத்தில இருப்பா, உன்னோட நினப்பா உள்ளத்தில இருப்பா. உன்னை நினைச்சு நினைச்சு மாமா என்ன உருகிறேனே ஆமா, கண்ணு படிச்சு படிச்சு நாளும் உபகரையிறனே நீரா. உன்னோட நினப்பா உள்ளத்துல இருப்பா, உன்னோட நினப்பா உள்ளத்துல இருப்பா. உன்னை நினைச்சு நினைச்சு ஆமா நினைச்சு நினைச்சு மாமா தின உருகிறேன் ஆமா, கண்ணு படிச்சு படிச்சு நாளும் உபகரையிறனே நீரா. மாமா என்ன மாலையிட மஞ்ச தெளிச்சிருக்கேன், மாமரத்து தோப்புக்குள்ள நான் மல்லிகைய பொத்திருக்கேன். தா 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 அம்மே. மாமா என்ன மாலையிட மஞ்ச தெளிச்சிருக்கேன், மாமரத்து தோப்புக்குள்ள நான். ஹலோ, உன்னோட காதலிதான் கண்ணு மூடி தூங்கல, என் பாசம் புரியலையா என்னவரே, தண்ணியில மீன போல தவிக்கிறேன். இப்படி கைய பிடிச்சு ஐம்பதனாயிரம் பணம் கட்டணும். ஏய்,
ஏய், யாரடி அது?
இது யார் தெரியுமா? இவர் தாண்டி எங்க மாமா.
மாமாவா?
என்ன பத்து வருஷம் வச்சு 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 பார்த்தவர்.
பத்து வருஷமா?
ஆமா, கச்சேரிக்கு கச்சேரிக்கு எனக்கு என்ன என்னென்ன செஞ்சிருக்காரு தெரியுமா?
என்ன என்னடி சொல்ற? கச்சேரிக்கா? என்ன செஞ்சாரு?
காடுக்கிற தோட்டம் துறவு எல்லாத்தையும் எழுதி வச்சுட்டாரு.
சரி, எழுதி வச்சுட்டு என்னது அது?
இன்னும் ஒன்னே ஒண்ணு மட்டும் தான் பாக்கி. வரப்புத்தேன் கொடுத்தா சோழி முடிச்சிருவேன்.
வரப்பு. அதை வெட்டி கொடுப்பாரு இரு.
ஆமா, வெட்டி தர்றேன் இருக்காரு. ஆமா, இந்த மாமா வருவாருன்னு மல்லாக்கப்படுத்திருந்தேன்.
சரி
இந்த மாமா வருவாருன்னு மல்லாக்கப்படுத்திருந்தேன்.
சரி,
மாமாவு வரவில்லையே.
அப்புறம் அப்புறம்
மாமாவுக்கு மாடு மிதிச்சிருச்சு.
ஏய், என்ன என்ன சொல்ற?
அங்கதாக்கா. ஆமாக்கா, புதுக்கோட்டை ஆஸ்பத்திரியில வச்சு தையல் போட்டு கொண்டாந்து வச்சிருக்கேன்.
ம், ஏன் மிரிச்சிச்சு?
எதை ஏட்ட வேலைக்கு வேலை பார்த்துருப்பாரு போல இருக்கு.
ஆஹா,
மாமா வருவாருன்னு மாமா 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 வருவாருன்னு மாமா வருவாருன்னு மல்லாக படுத்திருந்தேன். மாமா வருவாருன்னு மல்லிகைப்பூ வாங்கி வச்சேன். மாமாவு வரவில்லையே, அடி பொண்டுகளா மாடு மிதிச்சிருச்சு. போட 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 போட.
அத்தான் என்னை கண்டும் காணாமல் இருக்கும் நோக்கம் என்ன?
அத்தானா?
ஆமா, அவருக்கு அடுத்து இவர்தான்.
அவருக்கு அடுத்து இவரு.
அவர் பத்து வருஷம்னா இவர் ஏழு வருஷம். இவர் ரொம்ப ஸ்பெஷலான மனுஷன்.
ஏழு வருஷம். ஆஹா.
குழந்தைய வந்துட்டு தெரிஞ்சுன்னு வச்சுக்க, அப்படியே பெட்ரூமுக்கு கூட்டிட்டு போவார்.
சரி. ஆ, எதுக்கு?
பெட்ரூமுக்கு கூட்டிட்டு போய் மல்லாக்க படுக்க வச்சுட்டு நீ நினைக்கிற மாதிரி இல்ல, கடைக்கு போவார்.
ஆ, கடைக்கு போவார்.
கடைக்கு போய் காடை, கௌதாரி, மீன், கோழிக்கறி, கோழி முட்டை, ஆட்டுக்கறி, ஆட்டு முட்டை, அப்புறம்
கடைக்கு போய் காடை, கௌதாரி, மீன், கோழிக்கறி, கோழி முட்டை, ஆட்டுக்கறி. ஏய், ஆட்டுக்கு ஏது முட்டை?
ஆமா முட்டை கிடையாது.
ம்,
அது என்ன தான் உருட்டை உருட்டையா வாங்கிட்டு வந்தியே?
அது என்னவா இருக்கு?
நானும் வெடுக்கு வெடுக்குன்னு தின்னுட்டேனே அதை.
அடே தம்பி, அடி கொட்டடா கொட்டை.
ஏய் அச்சா, ஐயோ சரி பரவாயில்ல, சத்தான ஆகாரமா இருக்கட்டுமேனு வாங்கிட்டு வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன்.
சரி
இந்த அத்தா வருவாருன்னு ஆசையோட காத்திருந்தேன். இந்த அத்தா வருவாருன்னு ஆசையோட காத்திருந்தேன்.
சரி.
அத்தானு வரவில்லையே.
ஆஹா, அப்புறம்
அத்தானுக்கு ஆடு கடிச்சு புடிச்சுக்கா.
என்ன சொல்ற?
புல்லு போட போனாரா, புல்லுன்னு நினைச்சு சேர்த்து புடிங்கிருச்சுக்கா.
ஆ, ஐயையோ.
அத்தா வருவாருன்னு அத்தா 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 வருவாருன்னு அத்தா வருவாருன்னு ஆசையோட காத்திருந்தேன். அத்தா வருவாருன்னு ஆசையோட காத்திருந்தேன். அத்தானு வரவில்லையே. அடி பொண்டுகளா ஆடு கடிச்சிருச்சு. போட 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 போட. நாங்க அஞ்சு வயசுல அஞ்சு வயசுலே பல்லாக்குழி ஆடே.
ஏய், அஞ்சு வயசுல எல்லாருமே பல்லாங்குழி தான் ஆடுவாங்க.
நாங்க அப்புறமா அப்பா அம்மா விளையாட்டு விளையாண்டோம்.
அது நீ மட்டும் இல்ல, நானும் தான்.
ஆமா ஆமா.
ஆ,
டேய் இப்படியே நடந்து வந்தேனா எங்க மூத்த அக்காவை பார்த்துட்டேன்டி.
சரி.
நாங்க அக்கா தங்கச்சி மொத்தம் பதிமூணு பேரு.
பதிமூணு ஆத்தாடி.
ஆமா, ரெண்டு பேர் இங்க இருக்கோம்.
ஆ,
இந்த பாக்கி பதினோரு பேர் இந்த கூட்டத்துல இருக்கிறாங்க. விடியறதுக்குள்ள கண்டுபிடிச்சிருவேன்.
அப்படியா?
ஆமா. என்னதான் நல்லா இருக்கியா? என்ன நேத்து சமைஞ்ச பிள்ளை மாதிரி வெக்கப்பட்டுக்கிட்டு கன்னத்துல கை வச்சுக்கிட்டே என்னன்னு தெரியலையே.
எதுக்கு வெக்கம்னு கேக்குறேன். ஆ,
அழகா பாத்தியா? பூவை பாத்தியா?
ம்,
இண்டிகேட் வண்டியில வச்சிருக்க இண்டிகேட் மாதிரியே இருக்கு.
அப்படி.
ஆமா.
சரி.
சரி மாதிரிக்கியா? கச்சேரி பார்க்க வேணா நூறு நாள் வேலைக்கு வந்த மாதிரியே உட்கார்ந்துருக்குடி.
ஏன் அந்த வேலையில என்ன உனக்கு கேவலமா போச்சுன்னு நான் கேக்குறேன்.
அந்த தவுளுக்காரு மட்டார் மட்டார் ஜாத்திரை, அது என்ன அவ்வளவு பெரிய கஷ்டமா?
இல்லையா?
அந்த நாசகர புசு புசுன்னு ஊதுறாரு, அது என்ன அவ்வளவு பெரிய கஷ்டமா?
இல்லையா?
சிச்சி சிச்சி, தாங்க முடியாத கஷ்டம் தான் நூறு நாள் வேலை.
அப்படியாடி?
அன்னக்குண்டான மண்ணாக்க எடுத்துட்டு போகணும்.
எது?
குண்டான அன்ன குண்டான.
குண்டான அண்ண குண்டான.
ஆமா, மல்லாக்க எடுத்துட்டு போகணும்.
ஆஹா,
துப்பரக்க போட்டு வச்சு உட்கார்ந்து இருநூத்தி ஐம்பது ரூபா சம்பளமா.
என்ன சொல்ற?
இது குவாலிஃபிகேஷன்லாம் இருக்கு.
என்னென்ன?
வெட்டாத அருவா, குத்தாத கடப்பாறை, அள்ள முடியாத மம்பட்டி, ஓட்ட அண்ணன் கூட, இதெல்லாம் எடுத்துக்கிட்டு வரணும் அந்த வேலைக்கு.
ம், சரி சரி. ஆஹா, ம், சரி.
காலைல ஒன்பதரை மணிக்கு வேலை, ஒன்பதே முக்காலுக்கெல்லாம் முடிஞ்சிருமா.
ம், சரி.
அதான் நூறு நாள் வேலை. ரொம்ப கஷ்டம், தாங்க முடியாத கஷ்டம்.
காலையில ஆறு மணிக்கெல்லாம் போயிடணும் போட்டோ எடுக்கிறது.
போட்டோ எடுக்க.
ஆமா சாரு வந்துருவாரு போட்டோ எடுக்க.
சரி,
குழுவுல கடன் வாங்கியிருக்கியா?
ஏன் நீ அடைக்க போறியா?
உனக்கு தான் தோல் சுருக்கி போயிட்டா எப்படி கொடுப்பான்? அதுக்கு நைட்டி போட்டிருக்கணும், பெட்னா ஒயிட்டு போட்டிருக்கணும்.
அதானே. அப்படியா?
அப்படி போட்டிருந்தா தான் குழுவுல கடன் கொடுப்பான்.
அப்ப நீ மட்டும் வாங்கி கொடு.
ஆமா. ஏய் குழு குழுன்னு பாக்குறாங்களே, குழுவுல எவ்வளவு கொடுமை பாத்தியா?
என்ன கொடுமை?
காலையில விடியலாம், மதியானம் எக்குடாசா, சாயங்காலம் முத்துட்டு பைனான்ஸா, நைட்டு ஆசீர்வாதம் மாண்டி.
ஆஹா சரி. ஐயோ, அப்படின்னா என்ன?
நல்லா பண்றாங்களாம் குழு.
இதெல்லாம் குழு பேரா?
குழு பேரா ரைஸு கோன் ஐஸு குச்சி ஐஸு கப் ஐஸுன்னு என்னென்னமோ ஐஸ்லாம் இருக்குது.
சரி சரி.
ஆமா ஆமா.
ஆமா.
சௌரியமா இருக்கியா? சௌரியமா இருக்கியா?
இல்ல ஒரு பக்கம் வீங்கிருச்சு.
ஆமா. பேசும்போது எகத்தெல்லாம் பேசுறேன், எனக்கு கடுப்பு வந்துடும். ஆமா பாத்துக்க.
ஏய் தெரிச்சு தெரிச்சு மரியாதையா பேசுக பேசணும்.
நீ என்கிட்ட மரியாதையா பேசு பாத்துக்க.
ஏய் என்னடி உனக்கு மரியாதை?
ஏய் இதுக்கப்புறம் பேசுன அவளை தான் பாத்துக்க.
இதுக்கப்புறம் நீ நீ பேசுன
சந்தி சிரிச்சு மானங்கிட்டு மாட்டை விட்டு மேய்ச்சி போடுவேன் பாத்துக்க.
யாரு? நான் நீ நீ மாட்டை விட்டு தான் மேப்ப, நான் ஒட்ட அறுத்துட்டே போயிரும் பாத்துக்க.
ஏய் பாத்துருவோமா? வாடி பாத்துருவோம். வாடி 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 பாத்துருவோம்.
ஏய் வாடி, ஏய் வாடி வெக்க கட்ட சரி. சீ இப்ப சேலைய கீழ விடுறி கரும.
ஒரு அவசரத்துல தூக்கி விட்டேன்டி. ஏய் இதுக்கப்புறம் பேசுன அவ்வளவுதான்.
ஏய் போடி வெக்க கட்ட சிரிக்கி, எடுவட்ட சிரிக்கி, எடுவடாத சிரிக்கி, ரோட்ல நின்னவள, காட்டுல நின்னவள, அங்கன நின்னவள, இங்கன நின்னவள, சந்துல நின்னவள, பொந்துல நின்னவள, ஏன் பட்டாணிக்கு படுத்து கிடந்தவள, ஏன் இட்லிக்கு ஏமாந்து கிடந்தவள,
மூச்சு விடாம பேசுறாயா?
ஏன் பக்கடாவுக்கு அக்கடான்னு கிடந்தவள, உனக்கு மரியாதை அவ்வளவுதான் சொல்லிவிட்டேன்.
ஐயோ அடி அஞ்சு ரூபாய்க்கு போனாலே பத்து ரூபாய்க்கு போனவளே, இந்த ஒரு கோயில் பூசாரி கிட்ட போனவளே, பக்கடாவுக்கு அக்கடான்னு கிடந்தவளே, அவராவுக்கு அலைஞ்சவளே, பரங்கிக்காவுக்கு பண்ணாந்தவளே, என்னகிட்ட பேசுற உனக்கு மரியாதை இல்லாம பாத்துருவா?
ஏய் ஏய் என்னடி நீ பேசிக்கிட்டு இருக்க?
ஏய் பூசாரி துண்ணூறு போட போனல, அதை தான் சொன்னேன்.
பூசாரியை இழுக்கிற? ஓ ஆமா ஆமா ஆமா, அது ஆமா போனேன்.
ஆமா, அவர்கிட்ட போனீங்களா இல்லையா? அப்ப சரியா போச்சு விட்டுரு. ஆமா ஆமா.
ரைட் விடு.
தஞ்சாவூர் வாழைக்கா இவ கதையை கொஞ்சம் கேளக்கான்னாங்களாம்.
ஆமா, தண்ணிக்குள்ள இருக்குமா கோர, அதுக்குள்ள இருக்குமா, எத்தமா எத்தமா.
அறுக்க தெரியாத ஒருத்தி அருவாமனையில ஏறிட்டு ஐய வலிக்குது ஐய வலிக்குது என்னாலாம்.
ஆமா, அடங்காத சிரிக்கி தோசைக்கல்லு மேல ஏறி உட்கார்ந்தாலாம்.
கடையில விற்கிதா சாம்பு, அந்த தவுளுக்கார கூட்டிட்டு ஊருக்கு போ ஊருக்கு போன்னு சொல்ல வந்தேன்.
ஆ ஏய் அவர் எனக்கு சித்தப்பா மாதிரி.
சித்தப்பா மாதிரியா? அப்புறம் கட்டி பிடிச்சவர.
ஐயா சித்தப்பாவை கட்டி பிடிக்க கூடாதுன்னு இருக்க?
ஆமா, அவர் உனக்கு முத்தம்லாம் கொடுத்தாரு போல இருக்கு.
அது பாசத்துல கொடுத்தாரு.
இங்க பாரு, உனக்கு எனக்கும் நடக்கிறதுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. அப்படி உட்கார்ந்துருக்காரு பாரு ஆளு. ஆமா, அவரை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கோம்.
ஆமா போ, அவர் வாட்டுக்கு காதை சொல்லிடுறீங்க சொல்லிடுறீங்க.
ஆமா
ஐயோ நம்மளை பத்தி தானே பேசுறாங்கன்னு பார்த்தா தானே நான் ஏதாவது பண்ணுவேன்.
ஆமா.
அதான்.
சரங்கு விட்டு சரங்கு விட்டு ஸ்ரீரங்கத்துக்கு போனாலும் அங்க ரெண்டு சரங்கு விட்டு வர்க்கட்டி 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 நிச்சான்.
ஆமா, பம்மத்துக்காரி பருப்பு வைக்க போனாலாம் இந்த புதுக்கோட்டை ஓரமா இருக்கிற கம்மாயில உட்காந்துக்கிட்டு ஏன் பருப்பு ஏன் பருப்பு வைக்கலன்னு சொன்னாலும் பக்கவாத்தியத்தை பாரு.
நல்ல கம்பெனி, உனக்கு நல்ல கம்பெனி தான். ஏய் இதுக்கப்புறம் பேசுன உன்னை சந்தி சிரிக்க விட்டுருவேன்.
ஆ ஆ ஏய் நான் சந்தி சிரிச்சு போய் தான் இங்க வந்து நின்னுகிட்டு இருக்கேன்.
பாத்துருவோமா? பாத்துருவோமா?
பாத்துருமா?
பட்டுக்கட்டையிலே நான் தான் பருப்பு விற்கையிலே, பட்டுக்கட்டையிலே நான் தான் பருப்பு விற்கையிலே, நானும் இல்லாட்டி இந்த அக்கா தங்கச்சி.
ஏய் என்ன செய்யற?
All family sponsor.
அப்படியா?
ஆமா.
கந்தரக்கோட்டையில கொப்ப கடலை விக்க, கந்தரக்கோட்டையில கொப்ப கடலை விக்கையில நானும் இல்ல கொப்ப நாரி போவாண்டி கொன்ன நாரி போவாண்டி நீயும் நாரி போவாண்டி.
அடி புதுக்கோட்டையில எங்க ஒப்பன் புட்டு விக்கையிலே, புதுக்கோட்டையில எங்க ஒப்பன் புட்டு விக்கையிலே, நானும் இல்லாட்டி எங்க அக்கா டபுள் ஃபோர், தங்கச்சிக்கு triple four, all family four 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 four.
ஐயோ இவங்க பண்றது
உனக்கு பக்கவாத்தியமா இருக்கிறாங்க என்ன அதான்.
என்னன்னு தெரியல, எனக்கு ஒண்ணு புரியல.
ஆமா.
ஏய் என்ன என்னன்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஏய் என்ன நீ இதுக்கப்புறம் பேசுனீனே வச்சுக்கோ. நல்லா தான் கேமரா பிடிக்கிறாரு, ஆள் ஒரு டைப்பா தான் இருக்கிறாரு.
ஏன் நீ கேமராமேனை பாக்குற?
இல்ல ஒரு ராடை பிடிச்சிக்கிட்டு சுத்திக்கிட்டே இருக்காரு ரொம்ப நேரமா. என்ன ராடுன்னு
எல்லாம் உன்னைய படம் பிடிக்க தயா கீழே பலூனை பாரு.
பலூனை
ஆத்தி எங்க?
ஒரிஜினலே வச்சிருக்கேன் மச்சான். உள்ளதான் உள்ளதான்.
அப்படியா?
ஆமா, குய்யாம ஏங்குது.
நீங்க வா.
சௌரியமா இருக்கல. என்னை பார்த்தோன்னே தான் திருகுறீங்க, அப்புறம் சொருகிறீங்க, அப்புறம் ஏத்துறீங்க சவுண்டு.
ஆத்தாடி. ஆ எதை? ஆஹா ஆளை பாத்தியா?
ஆமா, நமக்கு மாமலா போடுறாரு ரேடியோ செட்டுக்கார். ஆமா, மாவீரன் க ஆடியோஸ் புதுக்கோட்டை.
அதெல்லாம் கிடையாது, வேணும் டிரைவர் ரீ.
வேனு டிரைவரா? ஐயா ஆளு மாதிரி போயிட்டாங்களா? ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கும், அப்படி வந்துட்டேன்.
அவன் அவன் இதுக்கு போயிருக்க.
ஆமா, ரொம்ப நேரமா ட்ரை பண்ணிட்டு இருக்க, கொண்டாத மேடைக்கு போயிட்டு வந்துடுறேன்.
எப்பத்தான் ஆளை மாத்துறாங்க.
ஆமா, மாமா என்ன மாலையிட மஞ்ச கொள்ளுச்சிருக்கேன், மாமரத்து தோப்புக்குள்ள நான் மல்லிகையா பூத்திருக்கேன். யாத்தடி சூப்பரா இருக்கு.
என்னது
ஓ சைச்ச பார்த்துட்டு தான் சூப்பரா இருக்குன்ட்டேனே. ஆமா
இது? இந்த சைஸுக்கே ஏமாந்து போய் தான் கிடக்குறாங்க. அது தெரியுமா?
ஆமா, அவ சொன்ன ஸ்பீடுக்கு வேகமா சிரிக்கிறாரு, என்ன கதை தெரியலையே.
இருக்கிறத அப்படி அள்ளி
ஆமா, ஏய் நீங்களும் அங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
என்ன அவங்களா பாட்டு பாடாங்க, நாங்களா டான்ஸ் பண்ணிட்டு இருந்தோம்ல.
நானும் பாடுவேன், சூப்பரா பாடுவேன்.
நீ பாடுவியா? என்ன சொல்ற?
ஆமா, நானும் விஜய் டிவிக்கு போயிருக்கேன்.
பாடு. போனியா?
ஆமா, காக்குச்சி கழுவேன், சூப்பரா பாடுவேன்.
எதுக்கு போனே? சி
யார் கச்சேரிக்கு வந்திருக்கோம்?
யாரு கச்சேரிக்கு?
ஆமா, நம்ம களத்து கார்த்தி அண்ணன் கச்சேரிக்கு வந்திருக்கோம்ல, மச்சான் மச்சான் கச்சேரிக்கு வந்திருக்கோம்ல.
கார்த்தி கச்சேரி. ஆமா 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 ஆஹா ஆமா
எப்படி மண்மனம் மாறாம பள்ளிர்னு அடிக்கவா? மறிக்கொழுந்தே ஏ மல்லிகை பூவே, மறிக்கொழுந்தே ஏ மல்லிகை பூவே, மறிக்கொழுந்தே ஏ மல்லிகை பூவே.
ஆஹா.
மாமனுக்கு
ஏய் என்னது என்னது?
கையை வச்சு பார்த்தா ஒண்ணுமே இல்லை, முழுக்கட்டியும் தான் இருந்துச்சு.
மாமனுக்கு பிடிக்கலையான்னு பாடு.
பிடிக்கல, தப்பா பாடிட்டனோ, பாட்டை மாத்திட்டாங்களா?
ஆமா. ஆஹா வேற பாட்டு பாடுறியா?
வேற பாட்டு பாடு, சினிமா பாட்டு.
ம் பாடு.
தவேல மாமாவது. அம்மாடி இதுதான் காதலா, லலல லலல லலலா அடராமா, இது என்ன ஓதமோ.
ம் ஏய் இது என்ன வேதமோ? அங்க பாரு கொக்கிய போட்டு இழுத்துருவாங்க.
இல்லடி கவுட்டி கீழே உருட்டை உருட்டை வச்சிருக்கோம், ஒருவேளை ஓதமா இருக்குமோன்னு நினைச்சேன்.
ஐயோ ஏய் இது என்ன வேதமோன்னு பாடு.
வேதமா? சரி, நான் பாடுறதுதான் பிடிக்கல பிடிக்கலங்கிறல, நீ தான் பாட, நான் எச பாட்டு பாடுறேன்.
நான் பாடவா? அண்ணா ஏதாவது பாடவா? எருக்கஞ்செடியோர இறுக்கி புடிச்ச மாமா.
மேடைக்கு பின்னாடி கட்டி பிடிப்பாங்க போமா.
என்னடி வேற பாட்டு பாடவா?
அப்புறம் என்ன வேற பாட்டு?
மனசு மயங்கும்.
மசுர புடுங்கும்.
ஏய் வேற பாட்டு பாடவா?
வேற பாட்டு பாடு, இதுவும் பிடிக்கல.
உன் உன் நெஞ்சிக்குள்ளே இன்னாருன்னு சொன்னால் தெரியுமா?
இது பஞ்சு மூட்டை பழைய துணின்னு உனக்கு தெரியுமா?
கர்மம். ஏய் ரொம்ப நேரமா தவளுக்காரர் அவரோட துண்டை காணாம தேடினாரு இதானோ?
ஆமா, உருட்டி வச்சு பார்த்தேன் உங்களை மாதிரி டூப்ளிகேட்டா தானே இருக்கிறோம். சரி வச்சு பார்ப்பேன்னு வச்சு பார்த்தேன்.
உனக்கு மரியாதை அவ்வளவுதான், கை தெரிச்சு போயிரும்.
ஆமா ஆமா, இந்த பாட்டு நல்லா இல்லை. வேற பாட்டு எது பாட வருவீங்க?
வேற பாட்டு, வேற பாட்டு பாடவா?
ஆ பாட.
வேற பாட்டு என்ன பாட்டு? என் ஜன்னல் நிலவுக்கு என்னாச்சு?
துரு புடிச்சு ரொம்ப நாளாச்சு.
வேற பாட்டு பாடவா?
வேற பாட்டு.
கண்ணா என் சேலைக்குள்ள கட்டெரும்பு புகுந்துருச்சு எதுக்கு?
நசுக்கு கட்டரும்பு உள்ள போற வரையும் காட்டி உரிச்சிட்டு கிடந்திருக்கா பாருங்க.
ஏய் என்ன?
ஆமா, கட்டரும்பு உள்ள போற வரையும் சொல்ல வந்தேன். சரி, இந்த பாட்டுலாம் பிடிக்கல, வேற பாட்டு.
சரி வேற ஏதாவது, வேற என்ன பாட்டு பாடுற? வேற ஏதாவது நீ வெளிநாட்டு பாட்டு இருக்கா? வேற எங்க அண்ணன் தம்பி. இல்ல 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 இல்ல.
ஆமா, பாட பாடகர் மச்சான் தான் பாட போறாங்க.
ஏய்
அவங்க அவங்களுக்கு நான் எச பாட்டு பாடுவேன்.
பாடுவியா?
பாடுவேனே, சூப்பரா பாடுவேன்.
கூடி அருவி கொட்டுதேடி அம்மழ, அத தேடி உசுர முட்டுதேனுத ஒன்னழ.
ஆஹா,
மடக்கோவில் விளக்காக ஒளியா வந்தவழ, மனசோடு தலை போட்டு இணையே கண்டவழ, கண்ண மூடி கண்ட கனவே பல ஜென்மம் தாண்டி வந்த உறவே.
நிறுத்துங்க நிறுத்துங்க, இப்படி பாடக்கூடாது, அதை வேற மாதிரி பாடணும் மச்சான்.
ஆ அதை எப்படி பாடணும்?
நீ காடை பிடிங்க மாமா.
வேற மாதிரி எப்படி
கோடி அருவி கொட்டுதே அடிங்க அம்மால.
பாட்டு பாட சொன்னா ஏன்டி நோத்தா அம்மாங்கிறியாண்டி?
ஏய், இப்படிதான் உன் மேல தானே பாடு, நான் எதுவும் தப்பா பாடலையே.
ஆ
ஆமா ஆமா, நீங்களாம் எவ்வளவு சந்தோஷமா இருக்கீங்க.
பாட்டு நீ தப்பா தான் பாடுற.
நான் எவ்வளவு சோகமா இருக்கேன் தெரியுமா?
சந்தோஷமா தான் இருக்கும். ஏன்டி சோகமா இருக்க?
என்ன ஒரு குடிக்கார பையில கட்டி வச்சுட்டாங்கக்கா.
என்ன சொல்ற?
ஆமாக்கா, ஆசைப்பட்டு மூக்கு ஆசைப்பட்டு மூக்குத்தி கேட்டேன்.
ஐயா ஆள் நல்லா அழகா இருக்கு. மூக்குத்தி.
ஆமா, நெக்கை குடிச்சுட்டு வந்து மூக்கை பிடிச்சி கடிச்சு வச்சுட்டாங்க்கா.
ம். ஐயோ.
அடுத்த நாள் வளையல் கேட்டேன், குடிச்சுட்டு வந்து கையை பிடிச்சி கடிச்சு விட்டாங்க்கா.
ஆ கைய புடிச்சா?
ஆமா, இன்னைக்கு உள்பாவடை கேட்டேன், நல்ல வேளை கச்சேரி வந்துட்டேன்.
சரி. ஏய்
வீட்டில் இருந்தா எதை பிடிச்சி கடிச்சிருப்பானே தெரியல.
ஐயோ ரமேஷ் என்னப்பா அதெல்லாம் ஓ சங்கதியா இருக்கு?
ஆமா ஆமா ஆமாக்கா, நேரம் கருதி நம்ம டாக்குன்னு ஷார்ட்டா முடிச்சுக்கிட்டு ஆமா ஆடலோட ஒரு பாடல் கொடுத்துருமா.
ஆஹா கண்டிப்பா.
ஆனா
அப்படியா?
ததறி நன்னா ததறி நன்னா ததறி நன்னா ததறி நன்னா ததறி நன்னா தின திரண திரண ததறி நன்னா ததறி நன்னா தின திரண திரண அடிகருப்பனரே உதட்டழகி உதட்டழகி நல்ல கணக்கானே இடையழகி இடையழகி. சிரிக்காதே முறைக்காதே என்ன நீ வெறுக்காதே, நடிக்காதே நழுவாதே என்ன விட்டு போகாதே. அடிகருப்பனரே உதட்டழகி உதட்டழகி நல்ல கணக்கானே இடையழகி இடையழகி. சிரிக்காதே முறைக்காதே என்ன நீ வெறுக்காதே, நடிக்காதே நழுவாதே என்ன விட்டு போகாதே. அடி கருப்பனரே உதட்டழகி உதட்டழகி நல்ல கணக்கானே இடையழகி இடையழகி. அமே ஒரு கூட குடிச்சதில்ல உன்னால பேருல குளிச்ச புள்ள, உன்கிட்ட லவ்வ சொல்ல செல்போன உடச்ச புள்ள, என்ன உசுராக நினைச்சேனே இல்லாம துடிச்சேனே, உன்னை உசுராக நினைச்சேனே இல்லாம துடிச்சேனே, காணாம ஆனண்டி காத்தாடியா, நீ இல்லாம போனேண்டி கூத்தாடியா, உன்னை காணாம ஆனண்டி காத்தாடியா, நீ இல்லாம போனேண்டி கூத்தாடியா. அடி கருப்பனரே உதட்டழகி உதட்டழகி நல்ல கணக்கானே இடையழகி இடையழகி. அமே அடி எப்போதும் நினப்பு என்ன மாட்டு தடிவோம் சிரிப்பு, நான் ஊருக்குள்ள நல்ல புள்ள, அன்னைக்கு உன்னால ரொம்ப தொல்லை, என் விரல் கூட ஒன்ன தொட்டதில்ல, உன்னால நான் கெட்ட புள்ள, என் விரல் கூட ஒன்ன தொட்டதில்ல, உன்னால நான் கெட்ட புள்ள. அடி வாடி ஒன்ன வச்சுக்கிற ராசாத்தியா, உன்னை பத்திரமா பாத்துக்குவேன் பொண்டாட்டியா, அடி வாடி உன்னை வச்சுக்கிற ராசாத்தியா, உன்னை பத்திரமா பாத்துக்குவேன் பொண்டாட்டியா. அடி கருப்பனரே உதட்டழகி உதட்டழகி கணக்கானே இடையழகி இடையழகி, சிரிக்காதே மறைக்காதே என்ன நீ வெறுக்காதே, நடிக்காதே நழுவாதே என்ன விட்டு போகாதே, கருப்பனதே உதட்டழகி உதட்டழகி, நல்ல கணக்கானே இடையழகி இடையழகி, ததறினா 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 ததறினா.
கைதட்டி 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 உற்சாகம் செய்த அத்தனை அத்தனை நல்ல உள்ளங்களுக்கு மனமார்ந்த மனமார்ந்த நன்றி தெரிவித்துக்.